ஹலோ விவேஸ், அனைவருக்கும் வணக்கம். இதுதான் பிரச்சனையான வெளியே வந்திருக்குது. நட்பில் விரிசல் விழ காரணம் என்ன? ஆம், மேலும் மேலும் அதிர்ச்சியான தகவலை வெளியிட்ட நயன்தாரா. நடிகர் தனுஷுக்கு எதிராக நடிகை நயன்தாரா கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. தனுஷுக்கு என் மீது தனிப்பட்ட வெறுப்பு. லேடி சூப்பர் ஸ்டார் என கொண்டாடப்படும் நடிகை நயன்தாரா இயக்குனர் விக்னேஷ் சிவனை காதலிச்சு திருமணம் செஞ்சு கொண்டார். விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியான நானும் ரவுடி தான் திரைப்படத்தின் மூலம் தான் நயன்தாராவுக்கும் அப்படத்தின் இயக்குனர் விக்னேஷ் சிவனுக்கும் அறிமுகம் ஏற்பட்டது. அது காதலாக மாற கடந்த 2022ஆம் ஆண்டு இவர்கள் இருவரும் திருமணம் செஞ்சு கொண்டாங்க. முக்கியமா தமிழ் சினிமாவின் ஸ்டார் திருமணமாக பெரும் ட்ரெண்டான இந்த திருமணம் தொடர்பான ஆவணப்படம் எப்போது வெளியாக என ரசிகர்கள் காத்திருந்து வராங்க. 2 ஆண்டுகள் ஆகியும் நயன்தாரா விக்னேஷ் சிவன் திருமண வீடியோ வெளியிடப்படாமல் இருந்து வந்த நிலையில தாமதத்துக்கான காரணம் தெரிய வந்திருக்கு. நானும் ரவுடிதான் படத்தின் பாடலை தங்களது வீடியோவில் பயன்படுத்த தயாரிப்பாளர் தனுஷிடம் அனுமதி கோரியிருந்த நிலையில அவர் தாமதித்து வந்ததன் காரணமாகவே இதுவரை வெளியாகவில்லை என தெரிகிறது. இந்த நிலையில் தான் நடிகர் தனுஷ் மீது பகிரங்கமாக குற்றச்சாட்டுகளை முன்வச்சு அறிக்கை வெளியிட்டிருக்காரு நடிகை நயன்தாரா. நயன்தாரா எழுதியுள்ள கடிதத்தில், மதிப்புக்குரிய தனுஷ், வெளிப்படையான இந்த கடிதத்தை உங்களுக்கு எழுதியிருக்கிறேன். திரைத்துறைக்கென்று பிரபலமான நடிகராக மாறியிருக்கும் நீங்கள் நிச்சயம் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். சினிமா பின்புலம் எதுவும் இல்லாமல் தனி ஒரு பெண்ணாக சவால்கள் நிறைந்த திரைத்துறைக்கு வந்து கடின உழைப்பாலும் நேர்மையான அர்ப்பணிப்பாலும் இந்த நிலையை அடைந்திருக்கிறேன். நேர்மறையான எனது பயணத்தை என் மீது அன்பு செலுத்தும் எனது ரசிகர்களும் திரைத்துறையினரும் நன்றாகவே அறிவாங்க. நெட்ஃபிளிக்ஸில் வெளியாக இருக்கும் Nayanthara beyond the fire it all ஆவணப்படத்தை என்னை போலவே ஏராளமான எனது ரசிகர்களும் நலம் விரும்பிகளும் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. ரசிகர்களின் அந்த ஆர்வத்தை பூர்த்தி செய்யவே இதில் பணியாற்றியிருக்கும் ஒவ்வொருவரும் பல்வேறு தடைகளையும் மீறி அனைத்து பணிகளையும் முடித்து தற்போது வெளியீட்டுக்கு தயார் செய்திருக்கிறோம். தனுஷின் பழிவாங்கும் நடவடிக்கை. உங்களது தொடர்ச்சியான பழிவாங்கும் நடவடிக்கைகளால் நானும் எனது கணவர் மட்டுமன்றி ஆவணப்பட பணிகளில் அர்ப்பணிப்போடு பங்காற்றிய ஒவ்வொருவரும் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம். காதல், திருமணம் உள்ளிட்ட எனது வாழ்வின் மகிழ்ச்சிகரமான தருணங்கள் இடம்பெற்றுள்ள இந்த ஆவணப்படத்தில் என் வாழ்வின் மகத்துவமான காதலை கண்டடைந்த நானும் ரவுடிதான் திரைப்படம் இல்லாதன் வலி மிகவும் கொடுமையானது. நெட்ஃபிளிக்ஸில் வெளியாக இருக்கும் நயன்தாரா ஃபயரிட்டால் ஆவணப்படத்தில் நானும் ரவுடிதான் படத்தின் காட்சிகளையும் பாடல்களையும் புகைப்படங்களையும் பயன்படுத்தும் வகையில் உங்களிடமிருந்து தடையில்லா சான்றிதழ் NOC பெறுவதற்காக 2 வருடங்களாக காத்திருந்தோம். எங்கள் எல்லா போராட்டங்களும் பலனளிக்காத நிலையில அந்த முடிவையே கைவிட்டு ஆவணப்படத்தில் திருத்தங்கள் செஞ்சோம். என் மீதான வெறுப்பு. முக்கியமா நானும் ரவுடிதான் திரைப்படத்தின் பாடல்கள் இன்றளவும் ரசிகர்களால் கொண்டாடப்படுவதற்கு முக்கிய காரணம் இதயத்திலிருந்து எழுதப்பட்ட அதன் வரிகள். ஆனால் அந்த வரிகளை கூட ஆவணப்படத்தில் பயன்படுத்தக்கூடாது என்பது எந்த அளவுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும் என்பது உங்களை தவிர மற்ற அனைவருக்கும் புரியும். தடையில்லா சான்றிதழ் NOC மறுக்கப்பட்டது வியாபார ரீதியாகவோ அல்லது சட்ட ரீதியாகவோ இருந்தால் நிச்சயமாக அதனை ஏற்றுக்கொண்டிருப்பேன். ஆனால் முழுக்க முழுக்க என் மீதான தனிப்பட்ட வெறுப்பால் மட்டுமேயான உங்களது இந்த நடவடிக்கைகளை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சமீபத்தில் வெளியான ட்ரைலரில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் 3 வினாடி வீடியோவுக்கு எதிராக லீகல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிக்குது. அதிலும் தனிப்பட்ட முறையில் எடுக்கப்பட்ட ஏற்கனவே இணையதளங்களில் பகிரப்பட்ட ஒரு காட்சிக்கு 10 கோடி நஷ்டீடு கேட்கப்பட்டிருப்பது மிகவும் வினோதமாக இருக்கிறது. கீழ்தரமான இந்த செயல் ஒரு மனிதராக நீங்கள் எப்படிப்பட்ட என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. மேடைகளில் உங்கள் அப்பாவி ரசிகர்கள் முன் பேசுவதை போல 1% கூட உங்களால் நடந்து கொள்ள முடியாது என்பதை நானும் எனது கணவரும் நன்றாகவே அறிந்திருக்கிறோம். இழிவான செயல். எனது திரைப்பயணத்தோட இனிமையான நினைவுகளை கொண்ட பல்வேறு காட்சிகள் ஆவணப்படத்தில் இடம்பெற்றிருக்குது. அதற்கான அனுமதிக்காக வேறு வேறு தயாரிப்பாளர்களை அணுகிய போது பேரன்போடு அனுமதிச்சாங்க. அப்போதுதான் உங்களிலிருந்து எவ்வளவு மாறுபட்டவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிஞ்சது. அதனால தான் காலங்களை கடந்தும் கொண்டாடப்படுபவர்களாக அவர்கள் இருக்கிறாங்க. சட்டப்பூர்வமான உங்களது நடவடிக்கைகளை சட்டப்பூர்வமாக எதிர்கொள்ள நாங்களும் தயாராக இருக்கிறோம். நானும் ரவுடிதான் படம் சம்பந்தப்பட்ட காட்சிகளுக்கும் பாடல்களுக்கும் தடையில்லா சான்றிதழ் வழங்குவதற்கான காப்பிரைட் காரணங்களை நீங்கள் நீதிமன்றத்தில் விலக்கிக் கொள்ளுங்க. ஆனால் கடவுள் மன்றத்தில் நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. நானும் ரவுடிதான் வெளியாகி 10 ஆண்டுகளை கடந்த பின்பும் உங்களது இழிவான செயல்களை மறைக்கும் வகையிலான போலியான முகமூடியை அணிந்து கொண்டு உங்களால் வளர முடியும். ஆனால் தயாரிப்பாளராக பெரும் வெற்றியை கொடுத்து ரசிகர்களால் இன்றளவும் கொண்டாடப்படும் ஒரு திரைப்படத்திற்கு எதிரான உங்களது கொடும் சொற்களை என்னால் ஒருபோதும் மறக்கவே முடியாது. அதனால் ஏற்பட்ட காயமும் என்றென்றும் ஆறாது. அந்த படத்தின் வெற்றி உங்களை உளவியல் ரீதியாக வெகுவாக பாதித்ததை சினிமா நண்பர்கள் மூலமாக தெரிஞ்சு கொண்டேன். பின்னர் சினிமா விழாக்களில் நீங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்திய விதம் சாதாரண பார்வையாளர் கூட அதனை நன்றாக புரிய வச்சது. எந்த ஒரு துறையிலும் வியாபார ரீதியான போட்டிகள் தவிர்க்க முடியாது. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் ஒருவர் இன்னொருவரின் தனிப்பட்ட வாழ்க்கையில தலையிட முடியாது. அநாகரிகமான அந்த செயல்களை செய்வது என்பது உங்களை போன்ற பிரபலமான நடிகரே ஆனாலும் தமிழ்நாட்டு மக்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, உங்களை பாதிக்காது. கடந்த காலத்தில் உங்களோடு பயணித்தவர்களின் வெற்றியை எந்த கோபமும் இல்லாமல் சமாதானத்துடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என இந்த கடிதத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த உலகம் எல்லோருக்குமானது. கடின உழைப்பால கடவுள்களின் ஆசீர்வாதத்தால சினிமாவில் எந்த பின்புலமும் இல்லாத ஒருவரும் வெற்றி பெறுவதிலும் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வதும் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காது. ஜெர்மனி வார்த்தை. அடுத்த இசை வெளியீட்டு விழாவில் இது எதுவுமே நடக்கவில்லை என மறுத்து கற்பனையாக சில கதைகளை புனைந்து அதனையே உண்மையை போல நீங்கள் சொல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அதனை கடவுள் பார்த்து கொண்டிருப்பார் என்பதை மறந்து விடாதீங்க. இந்த நேரத்தில் ஜெர்மனிய மொழியின் ஒரு வார்த்தையை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். அந்த வார்த்தை அர்த்தத்தை தெரிந்து கொண்டு இனி யாருக்கும் அதனை செய்யாமல் பார்த்துக்கொள்ளுங்க. மகிழ்வித்து மகிழ் என்பதே உண்மையான மகிழ்ச்சி. கொண்டாடுங்கள். கொண்டாட்டங்கள் நிறைந்த வாழ்வை எல்லோரும் புன்னகையோடு கடக்க வேண்டும் என்பதையே எனது குறிக்கோளாக கொண்டிருக்கிறேன். அதன் அடிப்படையாக கொண்டே நயன்தாரா பியோண்ட் the fire டால் ஆவணப்படமும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதனை ஒரு முறை பார்த்தா உங்கள் எண்ணங்களும் நேர்மறையாக நிச்சயம் மாறும். எல்லா மேடைகளிலும் நீங்கள் சொல்லும் லவ் என்பதை வெற்று வார்த்தைகளால் மட்டுமன்றி வாழ்க்கையிலும் கடைபிடிக்க வேண்டும் என இனி நானும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறேன் என கூறியுள்ளார். இதுதான் பிரச்சனையான வெளியே வந்திருக்குது. நட்பில விரிசல் விழ காரணம் என்ன? ஆம், தன்னிடம் 10 கோடி ரூபாய் பணம் கேட்டதா தனுஷ் மீது பரபரப்பு புகார் கூறியிருக்கார். கடந்த காலங்களில் ஒரு பாடலுக்கு தனுஷ்காக பணமே வாங்காம நடித்து கொடுத்த நயன்தாராவுக்கும் நட்பாக இருந்த தனுஷுக்கும் விரிசல் வர என்ன காரணம் என்பது குறித்தான தகவல் வெளியாகியிருக்கு. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கும் தனுஷ் இயக்குனர், தயாரிப்பாளர், பாடகர், பாடலாசிரியர் என பன்முகங்கள் கொண்டவர். ஆரம்பத்தில் பல்வேறு விமர்சனங்களை எதிர்கொண்டாலும் தற்போதைக்கு சிறந்த நடிகர் என்ற பெயரை பெற்றிருக்கிறார். கிட்டத்தட்ட அதே காலகட்டத்தில் சினிமாவுக்கு நடிக்க வந்தவர் தான் நடிகை நயன்தாரா. ஐயா உள்ளிட்ட படங்களில் சீனியர்களுடன் நடிக்க ஆரம்பித்த அவர் அதற்கு பிறகு எஸ் ஏ சூர்யா, சூர்யா, ஜெயம் ரவி என தனது ட்ராக்கை மாற்றிக்கொண்டார். தற்போதைய சூழலில் லேடி சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படுறார். இந்த நிலையில் தான் போடா போடி படத்துக்கு பின் வாய்ப்பில்லாமல் இருந்த விக்னேஷ் சிவனுக்கு இயக்குனர் வாய்ப்பு கொடுத்தவர் தனுஷ். அவரது தயாரிப்பில் நானும் ரவுடிதான் படத்தில் விஜய் சேதுபதிக்கு ஜோடியா நடித்தவர் தான் நயன்தாரா. நண்பர் என்ற அடிப்படையில் அவரது தயாரிப்பில் நடிக்க சம்மதம் தெரிவித்தார். அதற்கு முன்னரும் பல படங்களில் ஒன்றாக நடித்திருக்கின்றனர். நன்றாக சென்று கொண்டிருந்த நட்பு இப்போது விரிசலை சந்திச்சிருக்கு. விக்னேஷ் சிவன் மற்றும் நயன்தாராவும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு காதலிச்சு திருமணம் செஞ்சு கொண்ட நிலையில அவர்களது திருமணம் குறித்த ஆவணப்படம் வெளியாக இருக்கு.
நானும் ரவுடிதான் படத்துல இருவரும் சந்தித்து பேசிய நிலையில இது குறித்த ஆவணப்படத்துல சில காட்சிகள் இடம்பெற இருப்பதாகவும் இதற்காக அந்த படத்துல இருந்து சில பாடல்கள் பயன்படுத்த சம்மதிக்க வேண்டும் என தனுஷிடம் கேட்டதாகவும் 2 ஆண்டுகள் இழுத்தடித்த அவர் தற்போது அதனை பயன்படுத்தக்கூடாது என கூறியதாக நயன்தாரா தான் வெளியிட்டிருந்த அறிக்கையில புகார் கூறியிருக்கார். மேலும் ஆவணப்படத்துல தனது மொபைல் எடுத்த 3 வினாடி காட்சியை பதிவிட்டதற்கு 10 கோடி ரூபாய் கேட்டிருப்பதாகவும் பொதுவெளியில அன்பை பரப்புவோம் என பேசும் தனுஷ் தற்போது இப்படி நடந்து கொண்டிருப்பது அவரது உண்மையான முகத்தை காட்டுகிறது என கடுமையாக விமர்சித்திருந்தார். இதையடுத்து தனுஷ் நடவடிக்கைக்கு பலரும் கண்டனத்தை தெரிவிச்சாங்க. மேலும் நயன்தாராவுக்கு பல நடிகைகள் வெளிப்படையாக ஆதரவு தெரிவிச்சாங்க. குறிப்பாக தனுஷ் நடித்த அனுபமா பரமேஸ்வரன், நஸ்ரியா உள்ளிட்ட நடிகைகள் ஆதரவு தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தான் கடந்த காலங்களில் நட்பாக இருந்த தனுஷ் நயன்தாரா இடையே பிரச்சனை வர என்ன காரணம் என்பது குறித்து விசாரித்த போது சில தகவல் வெளிவந்தது. அதாவது சிவகார்த்திகேயனை வைத்து தனுஷ் தயாரித்த எதிர்நீச்சல் படத்துல நயன்தாரா ஒரு பாடலுக்கு நடனமாடியிருந்தார். அப்போது அவர் மிகவும் பிஸியான நடிகை. ஆனாலும் தனுஷுடனான நட்பு காரணமா பணமே வாங்கிக் கொள்ளாம நடித்ததாக தனுஷை குறிப்பிட்டிருந்தார். அந்த அளவுக்கு நட்பாக இருந்த இருவரும் நானும் ரவுடிதான் படத்துல இருந்து பிரிவு சந்தித்ததாக கூறப்படுது. குறிப்பா அந்த படத்துல இயக்குநராக பணியாற்றிய விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் காதல வயப்பட்ட நிலையில படப்பிடிப்பு ஒழுங்காக நடைபெறவில்லை என தனுஷ் கேள்விப்பட்டிருக்காரு. மேலும் இருவரும் அடிக்கடி பேசிய நிலையில படப்பிடிப்பு ஒழுங்காக நடக்கவில்லை எனவும் இதனால தனக்கு நஷ்டம் ஏற்பட்டதாக தனுஷ் கூறியதாகவும் அதனை தானே சரி செய்வதாக நயன்தாரா கூறியதாகவும் அப்போது பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ஒரு முறை நயன்தாராவை சந்திக்க தனுஷ் சென்றதாகவும் அப்போது விக்னேஷ் சிவனுடன் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார், பிறகு வாருங்கள் என திருப்பி அனுப்பியதாக கூறப்படுது. அப்போதிலிருந்து தனுஷ் நயன்தாரா இடையே நிரந்தர விரிசல் ஏற்பட்டதாகவும் அதன் காரணமாகவே தனது படத்தில் பயன்படுத்திய காட்சிகளை நயன்தாராவின் ஆவணப்படத்தில் பயன்படுத்தக்கூடாது என தனுஷ் கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் தனுஷுக்கு என் நடிப்பு பிடிக்கல. 2016 பிலிம்பேர் மேடையிலே சீண்டிய நயன்தாரா பிளாஷ்பேக் இதுதான். நானும் ரவுடிதான் படத்திலிருந்து தனுஷ் நயன்தாரா இடையே புகைச்சல் இருந்து வந்தது. அந்த படத்தின் மூலமா விக்னேஷ் சிவன் நயன்தாரா இருவரும் காதலர்கள் ஆன நிலையில தனுஷ் சில காரணங்களால இருவர் மீதும் கோபமாக இருந்துள்ளார். 2016 சமயத்திலேயே இது பற்றி நயன்தாரா பொடி வச்சு பேசியிருக்காரு. 2016 நயன்தாரா என்ன சொன்னார் என்பதை பார்க்கலாம். முக்கியமாக நடிகை நயன்தாரா தனுஷுடன் இணைஞ்சு யாரடி நீ மோகினி திரைப்படத்தில் நடிச்சிருந்தார். கடந்த 2008ஆம் ஆண்டு வெளியான யாரடி நீ மோகினி திரைப்படம் பெரும் வெற்றி பெற்றது. இப்படம் ரசிகர்கள் மத்தியில நயன்தாராவுக்கு ரசிகர்களையும் பெற்றிருந்தது. இந்த படத்துக்கு பின்னர் தனுஷ் மற்றும் நயன்தாரா ஜோடியாக நடிக்கவில்லை என்றாலும் தனுஷ் தயாரிப்பில் வெளியான எதிர்நீச்சல் படத்துல நடிகை நயன்தாரா ஒரு பாடலுக்கு ஆடியிருந்தார். அதன் பிறகு தனுஷின் ஒண்டர்பார் பிலிம் தயாரிப்பில் நடிகை நயன்தாரா விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் நானும் ரவுடிதான் படத்தில் கதாநாயகர் நடிச்சிருந்தார். இந்த திரைப்படமும் நல்ல வரவேற்பு பெற்றது. இந்த திரைப்படத்தில் நயன்தாரா காதம்பரி என்ற கேரக்டர் காது கேளாத பெண்ணாக சிறப்பாக நடித்து அனைவரின் பாராட்டையும் பெற்றிருந்தார். நானும் ரவுடிதான் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தாலும் தனுஷ் இயக்குனர் விக்னேஷ் சிவன் மீதும் நயன்தாரா மீதும் மன வருத்தத்தில் இருப்பதாக அப்போதே தகவல் வெளியாகுது. அதற்கு காரணம் படத்தின் பட்ஜெட் அதிகரித்தது தான் என கூறப்பட்டது. முதல்ல விக்னேஷ் சிவன் சொன்ன பட்ஜெட்டை தாண்டியதாலும் சொன்ன தேதியில படத்தை முடிக்காம இழுத்ததாகவும் தனுஷ் நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் மீது கோபத்தில் இருந்ததாக கூறப்படுது. கடந்த 2016ஆம் ஆண்டு நானும் ரவுடிதான் படத்துக்காக நடிகை நயன்தாரா சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதை வென்றிருந்தார். இந்த விருதை வாங்கிய பின்னர் மேடையில் பேசிய நயன்தாரா தயாரிப்பாளர் தனுஷுக்கு சாரி சொல்ல வேண்டும், ஏனென்றால் தனுஷுக்கு என்னுடைய நடிப்பு இந்த படத்துல சுத்தமாக பிடிக்கவில்லை, எனவே உங்களை ஏமாற்றியதற்கு என்னை மன்னித்து விடுங்க, கண்டிப்பாக அடுத்த முறை நான் சிறப்பாக செய்வேன் என்று தெரிவித்தார். அதாவது சிறந்த நடிகைக்கான விருதை தான் பெற்ற மேடையிலேயே தனது நடிப்பு தனுஷுக்கு பிடிக்கவில்லை என கூறியிருந்தார். அதன் பிறகு நயன்தாரா தனுஷ் இணைந்து தனுஷ் தயாரித்த படம் எதிலும் நயன்தாரா நடிக்கவில்லை. இந்த நிலையில் தான் தற்போது தனுஷ் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்தி பகிரங்க கடிதம் எழுதியிருக்காரு நயன்தாரா. கடந்த காலத்தில் உங்களோடு பயணித்தவர்களின் வெற்றியை எந்த கோபமும் இல்லாமல் சமாதானத்துடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகம் எல்லோருக்குமானது. கடின உழைப்பால சினிமாவில் எந்த பின்புலமும் இல்லாமல் ஒருவரும் இங்கு வெற்றி பெறுவதும் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வதும் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காது என கூறியுள்ளார் நயன்தாரா.